எங்கே ஆற்றுக்குள்ளெல்லாம் போகுது கட்சி, ஆஃப் ரோடு கூட்டு போயிட்டுருக்காரு. ஓ, இப்போ அண்ணையா பயப்படுறாரு. ஆமாம், தோ கிலோமீட்டர் தோ கிலோமீட்டர்னு போயிட்டே இருக்கான். இதான் குஜராத்தி ராஜஸ்தான்காரங்கிட்டலாம் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ரொம்ப காட்டுக்குள்ளே டீப்பாக போகுதுங்க. ஏ வெ வெயிட் பண்ண பையா. அண்ணே அண்ணே இவ்வளோ அடிப்படலாம் அண்ணே உங்களுக்கு. ஓகே ஓகே ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ ஓகே ஓகே பையா. ஆ ஒன்றும் இல்லை, வண்டிக்கும் ஒன்றும் இல்லை.
ஓகே கைஸ், அண்ணையாவை காப்பாற்றி கொண்டு வந்தாச்சு. இப்போ முன்னாடி எல்லாரும் சேர்ந்து போயிட்டு நிற்காதீங்க ஐயா, போங்க போங்க, நல்லா இருப்பிய, நான் டைம் ஆகிட்டு இருக்கு, போங்க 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 அண்ணையா பின்னாடி வாங்க, நான் பார்த்துக்கிட்டே வரேன், வாங்க, நிற்காம வாங்க அண்ணையா. உங்க எவ்வளோ தூரம் போகுதுன்னே தெரில. சிங்கம் புலிலாம் இருக்கிற காடு மாதிரிலாம் இருக்குங்க. ஐயோ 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 ஐயோ, பாட்டுக்கு போகிறாப்புல முன்னாடி. அண்ணே என்னண்ணே பா பார்த்துக்கிடுங்க, அவர் போகிறாரான்னு பார்த்துக்கிடுங்க. என் பையா கொஞ்சம் நின்று பாப்பா. அப்பா செம்ம ரோடுங்க. ஆனால் உண்மையிலே செம்ம ரோடு, கல்லும் மெல்லும் அப்படிங்கிற மாதிரியே தான் இருக்குது. உள்ளே போய்கிட்டே இருக்குது. கொண்டு கூட்டு ரெண்டு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் கூட்டு போயிட்டே இருக்காப்புல. என்ன ஏதோ ஒரு அப்புறம் போயிட்டு மொக்கையாக இருந்துச்சுன்னு வைங்க, பயங்கர பல்பாயிடும். ஆனால் போகிற ரூட்டே நல்லா இருக்குது. மொக்கையாக இருக்குந்தாலும் பரவாயில்ல, இந்த ரூட்டை என்ஜாய் பண்ணி ஓட்டுறோம் பற்றிலா. சுற்றி பார்க்க முடியல, எங்கே எது எப்போ வரும்னே தெரியல. அதுவும் குஜராத்து பற்றிலாம் இது சிங்கம்லாம் சாதாரணமாக ரோட்டில் உலாவுமா இது? அது அந்த பையன் வேற நமக்கு இங்கே அடி வயிற்றுல பிதுங்கிக்கிட்டு கிடக்கு.
ஹாய், லாக் ஆயிடுச்சு.
போட்டு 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 பார்ப்போம் எப்படி போயிட்டே இருக்குன்ட்டு. டாட்டா டாட்டா டாட்டா. ஆ ஓ மேலே ஏறி கீழே இறங்கி. ஐயோ மூணு ரைடர்ஸ் போகிற அழகை மட்டும் பாருங்கங்க. அது முன்னாடி போகிறது அந்த குஜராத் பையா. போடு அடுத்ததா அடுத்த பம்பு அடிக்க. இது சின்னதாக தான் இருக்குது, பிரச்சனை இல்லை. அண்ணையா வந்துடுவாரா? அவரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டார். விழுந்தாலே ஒரு மனுஷன் சகல வித கலைகளை கற்றுக்கிடுவாங்களே. வந்துட்டாரா வந்துட்டாரா அண்ணே? ஐயோ வரார் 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 வரார். அப்படி பார்த்து பொறுமையாக பொறுமையாக இருக்குங்க. வண்டியை பிரேக்கு மட்டும் பிடிச்சிடாதீங்க, டக்குன்னு ஏற்றி இறக்கிருங்க. ஆ வந்துட்டார் வந்துட்டார், வாங்க போகலாம். அப்பா இதையும் இங்கே தாண்டிட்டு இன்னும் எத்தனை இருக்குமோ தெரியலையே. போய்கிட்டே இருக்கு, பாதையே கிடையாதுங்க. அது பாட்டுக்கு போகுது ஒத்தையடி பாதை மாதிரி. ஐயோ சரி போனா சரிதான். அட்வென்ச்சர் எங்கெங்க போயிட்டு இருந்தவங்கள எங்க கூட்டிட்டு போறிய? ஐயோ ஐயோ அட்வென்ச்சரியா அட்வென்ச்சரியா, ஏதோ ஒரு எட்டு வருது. வருதா வரலையா என்னன்னே தெரியலையே. நம்ம இப்போ கூகுள் ரிவ்யூ பார்த்து வந்துக்கிட்டு இருக்கோம். இது என்ன அது கரெக்டாக இருக்குமா இல்லையான்னு தெரில. பரவாயில்ல, லோக்கல் ஆள் இல்லைன்னா கண்டிப்பாக வந்திருக்க முடியாதுங்களா. அப்பா வழுக்க வேற செய்யுது, பார்த்து வாங்க பார்த்து வாங்க. முள் வழுக்குது, பார்த்து வாங்க ஜாமி. என்ஜாய் பண்ணுவோம். வேற லெவலுங்க, வேற லெவல்.
எங்க வந்திருக்குங்க, எங்க வந்திருக்கோம் எப்பாடுங்க வேற பா. ஏ இதுக்கு மேல என்னையா வானமே முடிஞ்சு போச்சு. அண்ணே சூப்பர்ண்ணே, வேற லெவலான இடத்துக்கு வந்திருக்கோம். எப்படி இருக்கு? இதுல எங்க கிளிப்ப காணோம், சும்மா எண்டா தான் இருக்கு. இரியா இரியா இரியா, வார வார பையா, நீ எங்கேயா கூட்டு வந்திருக்க எங்களை? அட்டா அந்த அளவு உட்காந்துட்டாப்ல. இங்க பாருங்க, கீழே எவ்வளவு பெரிய பள்ளமா இருக்கு. வாயா வாயா வாயா, என் செல்லம் பையா, சூப்பர்யா, சூப்பர் சூப்பர் சூப்பரான இடத்துக்கு எங்களை கூட்டு வந்து வேற லெவல் பை பண்ண வைக்கிறியா. யார் யா நீ செல்லம்? அட்டா அங்க பாருங்க, அவ்வளோ இடம் உள்ள போய் இறங்கி அதுல ஓட்டவும் செய்றாங்க, வண்டி கீழே ஓட்டுறாங்க போல இருக்கு.
தாறு மாறு தக்காளி சோறு. ஐயோ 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 ஐயோ, வேற லெவல்ல இருக்குங்க. இந்த மாதிரி வியூ எங்கேயாவது பார்த்துருப்பீங்களா? இந்த கிளிஃபுக்கு வந்து நிக்கிறோம். ஐயோ, கிளிஃப்னா கிளிஃப், கட்சி வளைகுடாவில் இவ்வளோ ஒரு பெரிய கிளிஃப் பாருங்க. இதோட ஆழத்தை மட்டும் பாருங்க. நான் ஜூம் பண்ணி காட்டுறேன், எவ்வளவு ஆழமா இருக்கு பாருங்க. எவ்வளவு பெரிய மலையில நாங்க நிக்கிறோம். அப்படியே பாருங்க, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அதே ஒவ்வொரு இடத்துல பாறை எண்டு இருக்கு. அந்த எண்டுல நின்று போட்டோ எடுக்கலாம். இப்போ அண்ணன் கூட்டு போறான் தம்பி. அதுல இருந்து நிக்காம வண்டி வரலாமா? ஆ, நான் பைக் எடுத்துட்டா நான் தான் ஃபர்ஸ்ட் வருவேன்.
அடடடடா, இப்ப பண்ண போறேன் பாருங்க, செம்ம ஒரு அட்வென்ச்சர். என் லைஃப்ல இது வரைக்கும் பண்ணாத ஒரு அட்வென்ச்சரை பண்ண போறேங்க. அந்த கிளிப்பில் கொண்டு போய் என் பைக்கை விட்டு ஃபோட்டோ எடுக்க போறேன். லைஃப்ல இது வரைக்கும் பண்ணாத ஒரு விஷயத்த. அங்க எந்த பக்கம் வழி எங்க இருக்கு? இப்படி சுற்றி தான் பண்ணுமா? ஐயா இங்கிட்டு போறேன், இப்படி அப்படி இருந்து இப்படி வரேன், சரியா? இந்த லெஃப்ட்ல திரும்பி அப்படி ரைட்ல வரேன். அந்த பக்கம் போனால் தான் சரியா வரும். இந்த வயசுலயும் என்னென்ன பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணிடணுங்க. இதுக்கு மேல வாய்ப்பு கிடைக்காது. கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். அண்ணே எங்கண்ணே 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 வாங்க அண்ணே, நீங்க போட்டு கொடுத்த ரூட்லேயே போயிட்டு இருக்கேன். அப்படி போயிட்டு ஐயோ ஒரே கல்ல கிடக்குன்னு அந்த பக்கமா போனா செம்ம சீரே. போ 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 அட்ட பையா எங்க வர்றோம்? செம்மையான ஆளுங்க, உண்மையில சரியான ஆளு. கூட்டிட்டு வந்திருக்க இடத்த மட்டும் பாருங்க. அவர் அங்க நிக்கிற இடத்துல நம்ம போய் வண்டி நிறுத்த போறோம். எங்க வர்றோம்? ஆ ஓகே ஓகே ஓகே, அந்த வழியா வந்துடு. இல்லை இல்லை, எனக்கு நான் இதான் செட் ஆகும்னு நினைக்கிறேன். இது வேலைக்கேவாது. இப்படி ஃபார்வேர்ட்லேயே வந்துடுறேன். ரிவர்ஸ்லலாம் வந்தாங்கன்னா வண்டியை திருப்பி எடுக்க முடியாது எனக்கு. ஃபார்வேர்டில் வந்துடுறேன். கொஞ்சமாக அப்படியே பாருங்க, கொஞ்சம் அப்படியே இல்லைங்க. ஏ வெளியே வந்துடாதியா, நான் நீ வச்சு தான் நானே உள்ளே வரணும். வர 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 வரவா சொல்லியா சொல்லியா, வரவா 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 வரவா. பா ஓ பயமாக தான் இருக்கு எனக்கு கொஞ்சம். தம்பி பிடிச்சிக்க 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 பிடிச்சிக்க. வரவா வரவா வரவா. வா, நான் அடுத்த கால் வச்சேன்னா போய் சோழி முடிஞ்சது. அடுத்த போதும்ல மோதும்பா, இதுக்கு மேலெல்லாம் என்னால் முடியாது. அவ்வோ, எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்க பாருங்க, எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்க. இன்னும் கொஞ்சம் போட நல்லா இருக்குமோ. வர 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 இருங்க இருங்க இருங்க. ஐயோ, இது சைடு ஸ்டாண்ட் போட முடியாத, இன்னும் கொஞ்சம் இருக்கணும், அப்போ தான் சரியாக வரும். பிடிச்சிக்கிடுங்க, பின்னாடி பிடிச்சிக்கிடுங்க. லைட்டாக முன்னாடி போய்க்கிடுறேன், லைட்டாக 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 தான். ஓகே, ரொம்ப போனாச்சுன்னா அந்தால விழுந்துருவோம் பார்த்துடுங்க. பாருங்க, எட்ஜில் நிற்கிறேன், சரியான எட்ஜுங்க. எவ்வளோ பெரிய ஆள் பள்ளம் பற்றிலா. அம்மா
கைஸ், நம்ம கரும்புலி நிக்கிற அழகா பாருங்கங்க. எங்க நிக்காம பாருங்க. கரும்புலி தற்கொலை பண்ணிக்க போறியா? கரும்புலி நிக்கிற அழகா மட்டும் பாருங்க. கட்சி வளைகுடாவில் அவ்வளோ அழகான இடத்துல செம்ம போதையில இருக்காப்ல. செம்ம போதை. வா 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 வா. சிங்கம் புலி கரடி கோட்டைக்குள்ளெல்லாம் நம்ம என்ன பண்றோம்? எக்ஸ்ப்ளோர் பண்றோம். இங்க பாருங்க, இங்க இங்க பாருங்க, வேற லெவல்ல நிக்கிங்க. அந்த எட்ஜில் நின்னா வேற லெவல்ல இருக்கும். ஒவ்வொன்று ஒன்று எட்ஜு தான். ஒரு கிளிஃபு, இந்த கிளிஃப் வந்து ஃபாரஸ்ட்ல இருக்கு. அதான் இது விஷயம். செம்ம சூப்பரா இருக்குங்க. இந்த இடத்துல நின்றுட்டு இருக்கோம். அப்படியே இங்கேருந்து கிளம்பலாம். என்ன ஒவ்வொரு வண்டியா விட்டு ஃபோட்டோ ஷூட் எடுத்துட்டு இருக்கோம். இப்போ என் கரும்புலி வந்துட்டு போயிட்டக்கப்புறம் கொரில்லா போய் நிற்குது.
அண்ணா ஒரு ஃபோட்டோ எடுங்க. செம்ம இந்த சூப்பரான இடத்துல இருந்து மனசே இல்லாமல் கிளம்புறேங்க. அது வந்து பையா தான். பையா நாம்கா பையா?
मेरा नाम भरत ठाकुर।
பரத் சாக்கோர். நீங்கள் இந்த வழியாக ரன் ஆஃப் கட்சிலேருந்து நமக்கு எங்கே போனீங்கன்னா, அதாவது என்ன இடம், மவுண்ட் அபுக்கு போனீங்க அப்படின்னா வழியில் Chhipar view point, Chhipar view point. அவருடைய நம்பர் இதில் கீழே போட்டு விட்றேன், இந்த இடத்துல போட்டு விட்றேன். அவர் நம்பர் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த அட்வென்ச்சரான இடத்த கொண்டு வந்து காட்டுவாருங்க. செம்ம சூப்பர் அல்டிமேட் பையா, சரியான அவர் அதில் போய் நின்றுக்கிட்டாப்புல. சூப்பர் சூப்பர் சூப்பர், வேற லெவலுக்கு. நாங்கள் அப்படியே கிளம்புறோம் இந்த இடத்துல இருந்து. வேற லெவலில் இருக்குங்க செம்ம. இந்த ராஜஸ்தான் ரைடில் நாங்கள் எதிர்பார்க்காத நிறைய அட்வென்ச்சர் நாங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கோம். அதில் இந்த சிப்பர் வியூ பாயிண்ட்டுங்கிறது தமிழ்நாட்டில் உண்மையில யாருமே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க வீடியோவில். இது ஹிந்தி வீடியோலையும் இல்லை. இந்த வியூ பாயிண்ட் வந்து ஹிந்தி வீடியோவில் இல்லை. இது வந்து லோக்கல் ஆள் ஆளுங்க மட்டும் வந்து பார்த்துட்டு இருக்கிறது. ரைடர்ஸ் சில பேர் பழக்கம் இருந்து இவரை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த இடத்துல வந்து ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட் தான். சூப்பராக இருக்குப்பா வியூ பாயிண்ட். அது ஈவினிங் நேரம் சன்செட்டு பார்க்குறதுக்கு அல்டிமேட்டுங்க.
வேற லெவல் இடத்துல இருந்து அப்படியே கிளம்புறோங்க நாங்கள். இதுக்கு மேலே இருந்தால் கண்டிப்பாக உண்மையான சிங்கமே வந்துடும். இங்கே இடம் பார்த்தா அப்படி தான் இருக்குது. எப்படி போய் எப்படி ஃபுல்லாக கல் தான், விழுந்தோம்னா எலும்பு தேராது அந்த அளவுக்கு இருக்குது. அப்படி யூட்டன் அடிங்க, யூட்டன் அடிங்க. இன்னும் இருட்டிட்டா எங்கே மேடு கிடக்கு பள்ளம் கிடக்குன்னு தெரியாது, அது வேற. என்ன ஸ்டக் ஆச்சு? ஆமாம், அவன் இப்படி போகாமல் அவன் எப்படி கூப்பிட்டு வந்திருக்கான் பாருங்க, அது மேலே ஏறி வான்ட்டு. எவ்வளோ ஹைட்டில் இருக்கான் அவன். கூப்பிட்டு வந்ததே மலையில் ஏறி தான் கூப்பிட்டு வந்திருக்கான். ஆமாம், இந்த பக்கமும் அதே அதே அளவு பள்ளம், இது பள்ளம், இது மலை. இந்த மலைக்கு மேலே ஏறி நம்மளை கிளிஃபு கூப்பிட்டு வந்திருக்கான். Super, really we are enjoyed. குஜராத்துக்கு வந்துட்டு இவ்வளோ அருமையான ஒரு இடத்த பார்த்துட்டு ரிட்டர்ன் போகிறோம் தமிழ்நாட்டு ரைடர்ஸ். மறக்க முடியாதுங்க காலத்துக்கும். வரலாறு புதிதாக எழுதப்பட்டது, வரலாறு புதிதாக எழுதப்பட்டு விட்டது. எங்கடக்க இந்த வழியா இனிமே எந்த தமிழ்நாட்டு ரைடர்ஸ் வந்தாலும் கொஞ்சம் எட்டி பார்த்துட்டு போங்க ஐயா.
அற்புதமான இடம். அண்ணையா அங்கேயே விழுந்துட்டாரு கீழேயே. நான் தான் ஆப் ரோடு மோடுன்னு ஒன்று இருக்குல்ல என்கிட்ட, ஐயோ அதை வச்சுக்கிட்டு நான் பாருங்க. அண்ணா வேண்டாண்ணா விட்டுருங்க, நான் விட்டுரு. ஹை லாக் ஆயிடுச்சு. இதுதானே இருக்கிற பெருசு. கித்னா ஜீத் ஹே கித்னா மோர் ஹே அப்னா தீன் ஹே உதர் ஜான் ஹே. இது வாய்க்காடு ஒன்று இருக்கு, ஊர் வந்துடுச்சு. அங்கேருந்து கிளம்பி பெட்ரோல் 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 பெட்ரோல்னு மூச்சு அடைச்சிட்டே வந்தோங்க. பெட்ரோல் பங்க் கண்டுபிடிச்சாச்சு. நயாரான்னு ஒன்று இருக்குது, ஒன்றே ஒன்று தான் இருக்குது. All riders come here, petrol போடுங்கோ, full பண்ணுங்கோ, நைட் ரைடு பண்ணுவோம். ஸ்டாண்டுக்கு நிற்கல, கீழே விழுந்துருச்சு. இருக்கும் இருக்கும். சரி ஸ்டாண்டு நிற்கல. ओके ओके ओके, नहीं नहीं थोड़ा अच्छा नहीं, இரு இரு, वेट वेट, किधर? ओके ठीक है,
इतना भारी आप चला के चले थे,
thank you thank you भैया।
इतना भारी चला के चले थे।
சைடு விழுந்துருச்சு. ஆ டோட்டலாக போயிட்டு. ஓ அட்வென்ச்சர் விரும்பிகள் இதுக்கெல்லாம் அஞ்சலாமா? இப்போ பாருங்க, என்ன நடக்க போகுதுன்னே தெரில. எட்டு ஏழு மணி ஆகுது. இங்கே வந்து என்ஹெச் செவன் ஃபிஃப்டி ஃபோர் கேலேருந்து என்ஹெச் செவன் ஃபிஃப்டி ஃபோர் ஏக்கு போக சொல்லியிருக்கு. அந்த என்ஹெச்சை பாருங்கள், அந்த என்ஹெச்சை பாருங்க கைஸ், என்ஹெச்சை பாருங்க கோபால். இதான் என்ஹெச். எங்கள் ஊரில் தெரு கூட நல்லா இருக்கும்ல. ஆ ஹாய், தண்டாட்டம் போட்ட பாட்டி அங்கே உட்காந்துருக்குள்ள. குஜராத்தி தாலி பீஸா பர்கர்லாம் இருக்கு. ஆனால் அந்த ஊரில் இங்கே பாருங்க, ஆஷாபுரா ரெஸ்டாரண்ட்டுன்னு கூகுளில் லைக் பண்ணி வச்சுருக்காங்க. பீஸா மிலேகா பையா? கானா கானா மிலேகா? ஆ கானா கானா கணக்கு கியூக்கு நஷ்டா நையே கானா.
खाना मिलेगा? हाँ, खाना मिलेगा, नाश्ता मिलेगा।
பாருங்க பீஸாலாம் போட்டு வச்சுருக்காங்களே. அந்தர் அந்தரில் நல்லா இருக்குங்க, உள்ளே நல்லா இருக்குது. ஆனால் இதெல்லாம் போட்டதெல்லாம் கிடைக்குமான்னு தெரில. கானா கானா ஆ
खाना इधर नाश्ता है।
நஷ்டா நை கானா
नहीं है इधर।
खाना है तो पीछे लोज है,
हम
पीछे किधर
पीछे लोज है,
उधर
पीछे लोज है। खाना है तो यहाँ नाश्ता करना है।
चलो चलो चलो,
हाँ हाँ Camera camera
ये क्या है?
नहीं चल रहा है क्या?
கானா ஆஷாபூர் ரெஸ்டாரண்ட். ஓ இதுதான் ரெஸ்டாரண்டா?
खाना खाना दाल बाटी खाते, खाना खाना दाल बाटी
கானா நையே
ठीक है।
टाइम लगेगा ना।
टाइम थोड़ा लगेगा, आठ बजे बाटी है बाटी।
கானா என்ன இருக்கு உன்ட்ட? பீஸா பர்கர்னு போட்டு வச்சுருக்கேன்.
इधर आओ,
கூட்டிகிட்டு போய் காட்டுறேன். சாப்பாடு கேட்டோம்னா ஸ்மெல்லே ஓவராக இருக்கே.
बात कर लो।
ஆ
खाना खाना है
கானா
तो सब हो रहा है।
खाना किधर किधर मिलेगा? खाना खाना
खाना फिर यही चपाती नहीं मिलेगा।
चपाती चपाती नहीं मिले। दाल बच्चा राजस्थान में दाल भटूरा
दाल बाटी खाते हैं राजस्थान में, दाल बाटी वो मिलेगा इधर। हाँ, दाल भटूरा नहीं, दाल बाटी खाने में मजा आएगा।
है, दाल भरी।
एक बार तुम खाओ याद करेगा, कर्नाटक कर्नाटक जाके याद करेगा दाल बाटी हम लोग को खिलाया आपने।
ओ हम्म
खतरनाक कोड़ी फेंक दी थे पीले घंटे
वो नाश्ता क्या किधर?
नाश्ता दाबेली, वड़ा पाव, पाव भाजी, पुलाव, भेल, सैंडविच,
जो जो
पुलाव मिलेगा?
हाँ पुलाव मिल जाएगा,
जो मिले जो खाना है।
पुलाव,
पुलाव मिल जाएगा, चलो
fried rice, fried rice rice rice
rice मिलेगा।
दो घंटा।
Ashapura restaurant, pizza burger only.
ஆட்டாவும் இல்லை, பூராவும் இல்லை.
அண்ணா ஆஷாபுரா ரெஸ்டாரண்ட் வா, க இங்கே வாங்க, இவங்ககிட்ட ஏதாவது கிடைக்கும். இதை விட்டா இன்னும் நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் போகணும். வயிற்றுல கொஞ்சம் எனர்ஜி ஏற்றிட்டு இன்னொரு ஹைவே வரும்ல, அது வரைக்கும் போவோம். சரியா?
எதையாவது உள்ள போட்டுட்டே போவோம்.
நம்ம ஒரு எட்டு மணி வரைக்கும் ஓட்டிட்டு ரூம் எங்கே கிடைக்கும், நான் ஃபஸ்ட்டு எங்கே கிடைக்கும் அதில் போட்டுருவோம். சரியா? ஏதாவது வயிற்றை பிடிச்சி நிறச்சிட்டு போயிடும். வாங்க தலை அண்ணா ஆச்சு, வாங்க எடுத்துக்கிடுங்க.
எது பார்த்துக்கலாம்.
வெளியே உள்ளே போகணும், இந்த இதில் இருக்கணும் உள்ள. சாம்பார் இட்லி, சாம்பார் இட்லி எடுத்திருக்கப்பா குஜராத்ல. அடுத்து வருது பாரு, என்னப்பா அது?
પુલાવ રાઈસ ગરમા ગરમ
புலாவ், புலாவ் ரைஸ். நேற்று பார்த்த மாதிரியே இருக்குடா கலரு. ஆனா சாஸ் நம்ம ஊர் சாஸ் ஊற்றிருப்பான்.
એક ભેલારી.
Sharing plate. மெல்ல வாங்க, வண்டி ஏற்றலை. காரு குட்டியான காரு. நாங்கள் இந்த ரைடில் ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, குஜராத் இதில் மட்டும் நைட் ரைடு பண்ணக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோங்க. மற்ற இதில் கூட ஓரளவு பார்த்துக்கலாம், இல்லைன்னா இங்கெல்லாம் மூணு ஸ்டேட்லேயும் கண்டிப்பாக நைட் ரைடு பண்ணக்கூடாதுன்ட்டு கடைசியில் குஜராத்தில் வந்து மாட்டிக்கிட்டோம் நைட் ரைடில். ஒரு நூறு கிலோமீட்டர் கணக்கு போட்டிருக்கோம் ஸ்டேக்கு. ஏன்னா நாங்கள் இன்றைக்கி இது மவுண்ட் அபு போக முடியாது. மவுண்ட் அபு போனால் பன்னெண்டு போ ஒரு மணி ஆகும் சொல்லுது. ஒரு மணி வரைக்கும் ரிஸ்க் எடுத்து போயிடலாம். ஆனால் அங்கே போனால் ரூம் கிடைக்கணும்ல. ஊரே க கவுந்தடிச்சு தூங்கிட்டுன்னு நினச்சிய ரோட்டில் படுக்க முடியாது. குளிர் வேறு பயங்கரமாக பிச்சை எடுக்குது. அதனால பொறுமையாக போயிட்டுருக்கோம். இப்போ நாங்கள் போயிட்டுருக்கிறது வந்து ஏதோ கிராமத்து வழியாக போயிட்டுருக்கோம்னு நீங்கள் நினைப்பிய, இருட்டு நேரம் என்னடா இப்படி வில்லேஜ் பக்கம் போறியா ஹைவேல போகலான்ட்டு. இது வந்து என்ஹெச் இங்கே பார்த்தீங்களா, N H seven five four K என்ஹெச்சில் போயிட்டுருக்கோம். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் அஞ்சு கிலோமீட்டரில் குஜராத் ஸ்டேட் ஹைவேல போய் ஏற்றி விட போதான். என்ஹெச்சே இந்த ஆக்கத்தில் இருக்குது. நம்ம ஊர் சின்ன ரோடு, ஒரு லாரி வந்தால் நமக்கு கீழே இறங்க வேண்டியிருக்கு. அப்படி ஒரு ரோட்டில் தான் போயிட்டுருக்கோம். இதில் வந்து அங்கங்கே பட்டாலியன், அதாவது மிலிட்ரி இதுவும் இருக்குது. ஆனால் அவங்களும் லைட்டு போடாமல் ஒரு குண்டு பல்போட உட்காந்துட்டு இருக்காங்க. என்னன்னு தெரில. ஒரு மாதிரி ரிஸ்க்காக தான் இருக்குது. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே கிளம்பி போயிட்டுருக்கோம். நாலு பேரும் ஒன் பை ஒன்னாக போயிட்டுருக்கோம். யாராவது நிறுத்தினா நிறுத்தாதீங்கன்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி யாராவது ஹெல்ப் கேட்டாலும் செய்யாதீங்க, நிறுத்தி செய்யாதீங்க. கையை போட்டாலும் கேட்க வார்டு வண்டி இழுத்து வந்துருங்கன்னு இருக்குது. எந்த விதத்துலேயும் ஸ்டாப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எதுனாலும் அங்கே போய் மெயினில் போய் பார்த்துக்கலாம். மெயின் ரோடு ஒன்று பிடிக்க போகுது. ஒரு இருபது இருபத்தஞ்சி கிலோமீட்டரில் ஒரு மெயின் ரோடு வந்து பிடிக்கும் போல இருக்குது.
அந்த ரோட்டில் போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. ஆ பயங்கரமாக இருக்குங்க காடு. நம்மளை ஃபாலோ பண்ணி யாரும் வந்துடக்கூடாது, அது வேற ஒரு விஷயம். ஏன்னா நாங்கள் அங்கே நிற்கும் போது எங்கே போகிறீங்க என்ன ஏறின்னு ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க. நாங்கள் அந்தளவுக்கு சொல்லலை எங்கே போகிறோன்ட்டு. மவுண்ட் அபு அப்படின்னு கூட சொல்லலை. இந்த பக்கம் ராண் ஆஃப் கட்சி அப்படின்னு மாதிரி உருட்டி விட்டோம். அதனால் அப்படியே போயிட்டுருக்கோம். பயமாக தான் இருக்குது. மணி வந்து பார்த்திங்கன்னா எட்டு மணி ஆகுது. இன்னும் ஒரு ஒன்றரை மணி நேரம் ரைடு இருக்குது. கரெக்டாக ஒரு ஒம்போதரை மணிக்கு போல் நாங்கள் ஒரு ஊர் போட்டிருக்கோம். அது எந்த ஊர் என்ன இடம்னே தெரியல. ரேண்டமாக கூகுளில் பார்த்து எடுத்து போட்டிருக்கோம். பகல்லே இந்த மாதிரி ரோடெல்லாம் குஜராத்தில் ரான் ஆஃப் கட்சி தாண்டி வர்ற ரோடெலாம் ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. நாங்கள் அதுலேயே நைட்டு போய்கிட்டு இருக்கோம். யாருக்கும் எந்த வண்டியும் ப்ராப்ளம் ஆகாமல். பெட்ரோல் இப்போ எல்லோரும் ஃபுல்லாக போட்டதுனால ஃபுல்லாக போட்டோம். அங்கே ஒரு பங்கு இருந்துச்சு, ஃபுல்லாக போட்டாச்சு. அதனால் பிரச்சனை இல்லை. இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதுதான் பிரச்சனை, சேஃப்டி. எல்லாம் மூஞ்ச மூடிட்டு தான் வண்டி ஓட்டுறாங்க. குளிருக்காகவா இல்லைன்னா வேறு எதுக்காகவான்னு தெரில. அதுக்கு அது கூட பயமாக இருக்குது. ஆமாம், இங்கே கொஞ்சம் நில்லுங்க, ஸ்லோவாக இங்கே வாங்கி வாங்க. ஏத்தால லாரி அவன் எப்படி வருவான்னு நமக்கு தெரியாது, கெஸ் பண்ண முடியாது. பின்னாடி ஒரு லாரியா பஸ்ஸா வேணும் எல்லாம் ஏறி போல. ஆ போயாச்சு. ஒரு வண்டி ஏத்தால வரலன்னா பொறுமையாக போகலாம். ஆனால் ஏத்தால வர்றதுனால இப்போ மாட்டிக்கிறோம். குஜராத் நம்ம ராஜஸ்தான் எப்போ ரீச் ஆகும் உள்ளே போக போகிறோம் தெரில. ராஜஸ்தான் இப்போ போனால் முடிஞ்சது சொல்லி, அதனால வேலைக்காவது. சண்டல்பூர் சண்டல்பூர்னு ஒரு ஊர் வருது. அது எப்போ எவ்வளோ தூரத்தில் வருதுன்னு தெரில. இன்னும் ஒரு எண்பது கிலோமீட்டர் இருக்குங்க. ஒன்றே கால் மணி நேரத்தில் போயிடலான்னு கூகுள் சொல்லுது. எண்பது கிலோமீட்டர் ஒன்றே கால் மணி நேரம்னா நல்ல ரோடாக தான் இருக்கும். ஆனால் நைட்டு நேரம் பற்றிலாம் நாங்கள் இன்னும் வேகமாக விரட்ட முடியல. அண்ணே ஆடு ஆடு, அட பாவி, நைட்டு நேரம் ஓட்டிட்டு வரியடா, என்னும் தெரியல. ஒரு டார்ச் லைட்டாக கையில் வச்சுருந்தானா நல்ல ஓரம் ஓட்டிட்டு வந்தா, அதனால பேலன்ஸ் பண்ணியாச்சு. ரைட்டில் லெஃப்ட்லலாம் போகுது, ரைட்டு கட் லெஃப்ட்டில் அகமதாபாத் தான் லெஃப்ட்டு போகுது. ராதன்பூர் தானே நான் போட்டேன், லெஃப்ட் தான் போகுதா? ஓகே ஓகே காய்ஸ், என்னாச்சு வந்தாச்சு வந்தாச்சு கரம்னி. எப்போ தள்ளுறாடே, அப்படியே வரங்கட்டுங்க. வந்துருக்காங்க. என்ஹெச் தான் அந்த லைட்லாம் என்ஹெச் தான் வந்துட்டாங்க. கொச்சா பண்ணுமா, போங்க போங்க போங்க. ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம். சூப்பர். அகமதாபாத்லேருந்து உதய்பூர் போகிற ரோடு, அகமதாபாத்லேருந்து உதய்பூர் போகிற ரோடு இது.
இப்போ ஏற்கனவே வந்த ரூட்டே போகிறோமா?
நாம வந்தது வந்தது இது கிடையாது.
அது இல்லை.
நம்ம வந்து அகமதாபாத்லேருந்து ஒரு ரூட் வந்திருப்போம், அந்த ரூட் இது.
ஆ
Seven fifty four K N H twenty seven twenty எயிட்டில் வந்தோம் நம்ம.
ஆ
இவன் எங்கேருந்து வந்தான்? நம்ம பின்னாடியா?
ஆ
இன்னொரு ரைடர் போகிறானே, நம்ம பின்னாடியா வந்தான்?
இல்லை, அவன் நேரம் நம்ம நாலு பேர் மட்டும் தான் தனியாக வரோம்.
நேராக தான் வந்தானா? நம்ம மட்டும்தான்.
ஆமாம், எனக்கு ரொம்ப எதுண்ணா?
ஒரு போர்டு இருந்துச்சுல்ல, ராதன்பூர், அதான் ஹோட்டல் போட்டிருக்கேன், அது நேராக போயிடுவோம்.
ஆமாம் ஆமாண்ணா. ஆ சரி, ஆ சரிங்கண்ணா. அதான் இன்னும் ஒரு ஐம்பது நிமிஷம் தான் காட்டுது, போயிடலாம்.
ஆமாம், ஹைவே தான், இனிமேல் ஹைவே தான்.
ஆ ஓகே, போயிடலாம்
இந்த எல்லாம் லாரி வேலை தானே.
போயிடலாம்ண்ணா.
இவ்வளோ நேரம் வந்தது ஹைவே தான்.
ஆ இது ஹைவேவா?
என்ஹெச் நேஷனல் ஹைவே
கொடுமையாக இருக்குது.
என்னமா இருந்துச்சுல.
குஜராத்தை பற்றி கதைலாம் சொல்லுவாங்கல்ல, கட்டி கழுத்துல இருக்கிற மாதிரி.
ஆமா, குஜராத் அதெல்லாம் நடக்குது. இப்ப நடந்த நமக்கு நடக்க வேண்டியது நாலு பேரா வந்ததுனால அடிச்சு விடுவோம் நம்மள. அவ அவனுங்கெல்லாம் நம்ம அட்டாக் பண்ணிடுவோன்ட்டு நாங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு தான் வரோம்.
அதான் அதான் அதான்.
அண்ணா யாராவது ஆக்சிடென்ட்னு சொல்லி நிற்க சொன்னா நிற்காதீங்க, கீழே விழுந்து பைக்கை சாட்சி வச்சிருப்பானுங்க, படுக்க வச்சிருப்பானுங்க, பையா ஹெல்ப் ஹெல்ப்பும்பானுங்க, நிறுத்தாதீங்க. ஏ லெஃப்ட் கேட்டு நிறுத்துவானுங்க, நிறுத்தாதீங்க சொல்லிட்டே வரோம். போலாமா? ரைட், ஓகேண்ணே. ஓகே கைஸ், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரத்தில் நாங்கள் வந்து நாதன்பூர் போயிட்டு அங்கே ரெண்டு மூணு இடமா ரூமை தேடி கண்டுபிடிச்சி அங்கே ரூம் போட்டு செட்டில் ஆகிட்டோம். எனக்கு வீடியோவில் எந்த ஃபுட்டேஜும் எடுக்க முடியல. ஸோ நாளைக்கு காலையில் ஃப்ரெஷ்ஷாக நாங்கள் ராஜஸ்தான் ரீச் ஆக போகிறோம். இந்த ரைடு ராஜஸ்தான் அதை கம்ப்ளீட்டாக ரீச் ஆக போகிற டைம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு தான். நாளைக்கு வீடியோவுக்கு கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள். செம அட்வென்ச்சரான ஒரு ராஜஸ்தானை நம்ம நாளையிலேருந்து பார்க்க ஆரம்பிக்கலாம், சரிங்களா?